முதல் வாசகம் ஒன்று சாமுவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறைவசனங்கள் ரெண்டிலிருந்து இருபது முடிய. சவுல் இஸ்ரயேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரம் பேருடன் தாவீதையும் அவர்தம் ஆள்களையும் தேடி வரையாடுகளின் பாறைகளுக்கு எதிர்ப்புறம் சென்றார். அவர் சென்றபோது வழியோரத்தில் ஆட்டுப்பட்டிகளைக் கண்டார். அங்கே ஒரு குகை இருந்தது. இயற்கைக் கடன் கழிப்பதற்குச் சவுல் அதனுள் சென்றார். அப்பொழுது தாவீதும் அவர்தம் ஆள்களும் அக்குகையின் உட்பகுதியில் இருந்தார்கள். தாவீதின் ஆள்கள் அவரிடம், இதோ, என் எதிரியை உன்னிடம் ஒப்படைப்பேன். உன் விருப்பத்திற்கேற்ப அவனுக்குச் செய் என்று ஆண்டவர் சொன்ன நாள் இதுவே என்றார்கள். உடனே தாவீது தவழ்ந்து சென்று சவுலுடைய மேலுடையின் தொங்கலை அவருக்குத் தெரியாமல் அறுத்தார். தாவீது சவுலுடைய மேலுடையின் தொங்கலை அறுத்தபின் அதற்காக மனம் வருந்தினார். அவர் தம்முடைய ஆள்களைப் பார்த்து, ஆண்டவர் திருப்பொழிவு செய்த என் தலைவருக்கு எத்தீங்கும் செய்யாதவாறு ஆண்டவர் என்னைக் காப்பாராக. அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரானதால் நான் அவர்மேல் கை வைக்கக் கூடாது என்றார். ஆதலின் தம் ஆள்கள் சவுலைத் தாக்காதவாறு தாவீது இவ்வார்த்தைகளால் அவர்களைத் தடை செய்தார். பின்பு சவுல் எழுந்து குகையை விட்டுத் தம் வழியே சென்றார். அதன்பின் தாவீதும் எழுந்து குகையிலிருந்து வெளியேறிச் சவுலைப் பின்தொடர்ந்து, அரசே, என் தலைவரே என்று அழைத்தார். சவுல் பின்புறம் திரும்பியபோது தாவீது தரையில் முகங்குப்புற விழுந்து வணங்கினார். பின்பு தாவீது சவுலை நோக்கி, தாவீது உனக்குத் தீங்கு செய்ய நேரிடு.
தேடுகிறான் என்று சொல்லும் மனிதனின் வார்த்தைகளை நீர் கேட்கலாமா? இதோ, குகையில் ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்படைத்தார் என்பதை இன்று உம் கண்களே கண்டன. உம்மைக் கொல்ல வேண்டுமென சிலர் என்னை வற்புறுத்தினர். ஆனால் அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பெற்றவர். என் தலைவருக்கு எதிராக நான் ஓங்கக் கூடாது என்று சொல்லி நான்தான் உம்மைக் காப்பாற்றினேன். என் தந்தையே, பாரும், என் கையிலிருக்கும் உம் மேலுடையின் தொங்கலைப் பாரும். உம்மைக் கொல்லாமல் உம் மேலுடையின் தொங்கலை மட்டும் அறுத்து எடுத்துள்ள என் செயலைப் பார்த்தாலே என்னிடம் யாதொரு குற்றமோ துரோகமோ இல்லையென்பதை நீர் அறிவீர். நீர் என் உயிரைப் பறிக்கத் தேடினாலும் உமக்கெதிராக நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. உமக்கும் எனக்கும் ஆண்டவர் நடுவராயிருப்பாராக. என் பொருட்டு ஆண்டவரே உமக்கு நீதி வழங்கட்டும். ஆனால் உமக்கெதிராக என் கை எழாது. முன்னோரின் வாய்மொழிக்கேற்ப தீயோரிடமிருந்தே தீமை பிறக்கும். ஆதலால் உம்மேல் நான் வைக்க மாட்டேன் கை வைக்க மாட்டேன். இஸ்ரயேலின் அரசே, யாரைத் தேடிப் புறப்பட்டீர்? யாரைப் பின்தொடர்கிறீர்? ஒரு செத்த நாயையன்றோ? ஒரு தெள்ளுப்பூச்சியையன்றோ? ஆண்டவர் நடுவராயிருந்து உமக்கும் எனக்கும் நீதி வழங்குவாராக. அவரே எனக்காக வழிகா வழக்காடி உம் கையினின்று என்னை விடுவிப்பாராக என்றார். தாவீது இவ்வாறு சவுலிடம் பேசி முடித்தபின் சவுல், என் மகன் தாவீதே, இது உன் குரல்தானா என்று சொல்லி உரத்த குரலில் அழுதார். அவர் தாவீதிடம், நீ என்னிலும் நேர்மையாளன். நீ எனக்கு நன்மை செய்தாய். ஆனால் நான் உமக்குத் தீங்கு செய்தேன். ஆண்டவர் என்னை உன்னிடம் ஒப்படைத்திருந்தும் நீ என்னைக் கொல்லவில்லை. இதனால் நீ எனக்கு நன்மையே செய்து வந்திருப்பதை இன்று நீ வெளிப்படுத்தியிருக்கிறாய். ஏனெனில் ஒருவன் தன் எதிரியைக் கண்டபின் அவன் நலமுடன் செல்ல அனுமதிப்பானா? இன்று நீ எனக்குச் செய்த நன்மைக்கு ஈடாக ஆண்டவரும் உனக்கு நன்மை செய்வாராக. இதோ நீ திண்ணமாய் அரசனாவாய் என்றும் இஸ்ரயேலின் அரசை நீ உறுதிப்படுத்துவாய் என்றும் இப்பொழுது நான் அறிகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. அதன் பின்பு இயேசு மலைமேல் ஏறித் தாம் விரும்பியவர்களைத் தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியைப் பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்குத் திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே: பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபெதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியைப் போன்றோர் எனப் பொருள்படும் பொவனெர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவைக் காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.